Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு saree review தான். இது எங்கேருந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா யுவா புட்டிக்லேருந்து வாங்கியிருக்கேன். யுவா புட்டிக் அப்படின்றது யுவராணி அப்படின்ற சிஸ்டர் வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பேஜ் தான். லாஸ்ட்டாக அவங்களோட பிக் வந்து நான் கடைசியில் ஆட் பண்ணுறேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த saree இப்போ தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நிறைய பேஜில் நிறைய saree வாங்கியிருந்தாலும் கூட எனக்கு முழுமையான திருப்தி எங்கேயுமே வந்து வரலை. இந்த saree வாங்கின உடனேயே நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது எப்படி வரப்போதோ தெரிலையே அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். அவங்க நான் ஆர்டர் போட்டப்பயே ப்ரீ புக்கிங் தான் சிஸ்டர் போக்கிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 டேஸ் 8 டேஸ்க்கு அப்புறம் என் கைக்கு வந்து கிடச்சிருக்கு. அவங்க 10 டேஸ் ஆகும் saree வரவே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Saree வந்த உடனே நான் பார்த்த இடம் வந்து இந்த ஓரம் தான், காலுக்கு கீழே வரும் இல்லையா அந்த ஓரம். அந்த ஓரத்தை நான் எதுக்காக வந்து பார்த்தேன் அப்படின்னா, நான் வாங்கின எல்லா பேஜ்லேயுமே வந்து, அதாவது ரிஷி புட்டிக்காக இருக்கட்டும், நிறையா புட்டிக் பேர் இருக்குது. அந்த எல்லா புட்டிக்லேயுமே அந்த கீழே உள்ள பக்கம் வந்து அப்படியே அழுக்குப்பட்ட மாதிரி அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம உடுத்திட்டு நம்ம மடிச்சு வச்சா எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்துச்சு. அதனால இந்த saree வாங்கினோடனே நான் அங்கே தான் செக் பண்ணேன். அதே போல் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு அழுக்கு அப்படின்றது கூட இல்லை. ரொம்ப நம்ம கடையில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இருந்துச்சு. ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸ் பீஸ் வந்து தனியாக இருந்துச்சு, சேரீயோட அட்டாச் ஆகலை, அது வந்து தனியாக கொடுத்துருந்தாங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா பாயில் பிரிண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் saree முழுக்க வந்து ஜரி ஒர்க்காக தான் இருந்துச்சு. இந்த காஸ்ட்டுக்கு இது ஓகேவா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இந்த காஸ்ட் கொடுக்கலாம். உண்மையிலேயே குவாலிட்டி வைஸ் அதே போல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 599 ரூபா, அதாவது 600 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த இந்த இது ரெட் வந்து பார்க்கும்போது தக்காளி ரெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ரெட்டாக இருந்துச்சு. அந்த சிஸ்டர் கட்டியிருந்த பிக் வந்து வேறு கலரில் தெரிஞ்சிச்சு. பட் நேரடியாக சூப்பராக இருந்துச்சு saree. இதில் ஏதாச்சும் குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு குறையுமே நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா பக்காவாக இருந்துச்சு. அதே போல் முக்கியமாக சொல்லணும், saree wait வந்து ரொம்ப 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 கம்மி. நமக்கு பாடியோடு ஒட்டிக்கிட்டே இருக்குள்ள saree, நமக்கு காந்தாமல் கொள்ளாமல் அந்த ஒரு நாள் முச்சிடும் உடுத்துனா வந்து நம்ம ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணும். ஸோ அப்படி வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த புட்டிக்கில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மேலே நான் வச்சுருக்கேன் இல்லையா, அதுதான் வந்து ப்ளவுஸ் பீஸு.
அதே போல் வந்து இதே போல் ஒரு கேட்லாக்கும் வந்து வந்துடுது. உண்மையிலேயே ட்ரை பண்ணலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சிஸ்டர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.